அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிபி பேஷண்ட்ஸ் பிபி பேஷண்ட்ஸ் வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, அதாவது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னெல்லாம் எடுத்துக்கக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிபி பேஷண்ட்ஸ் வந்து என்ன பண்ணலாம், டெய்லி குளிக்கும்போது கோல்டு ஷவர் பாத் எடுத்துக்கணும். நிறைய பேர் வந்து பிபி பேஷண்ட்ஸாக தான் இருப்பாங்க, கேட்டால் வந்து ஹாட் வாட்டரில் குளிப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படி குளிக்கக்கூடாது. முக்கியமாக வந்து கோல்டு ஷவர் பாத் எடுத்துக்கோங்க. இந்த கோல்டு ஷவர் பாத் ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட ஸ்பைன்லேயும் நம்மளோட ஹெட் ரீஜனில் வந்து படும்போது அந்த ஃபோர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து படும்போது மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிடும். பிளட் ப்ரெஷர் வந்து நல்லா ரெகுலேட் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். ஸோ டெய்லியும் குளிக்கும்போது வந்து கோல்டு ஷவர் பாத் எடுத்துக்கோங்க. நம்பர் டூ வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். ஏதர் வந்து பீட்ரூட் அப்படின்னா வந்து பொமிகிரானட் ஜூஸ் எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். மாதுளம்பழச்சாறு. இந்த பீட்ரூட் வந்து நார்மலாகவே வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. அவங்க அதுக்கு பதிலாக வந்து மாதுளம்பழச்சாறு எடுத்துக்கலாம். மாதுளம்பழத்துலேயும் வந்து வெறும் மாதுளம்பழமாக மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சீனியோ லைக் வந்து தேனோ இந்த மாதிரி நாட்டு வெல்லமோ எதுவும் கலக்க வேணாம். ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடித்து அந்த ஸ்பாட்டில் குடிங்க. அது கொஞ்சம் நல்லா பிளட் ப்ரெஷர் வந்து ரெகுலேட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இது போக வந்து அவங்களும் ஸ்பெசிஃபிக்காக வந்து எனக்கு வந்து ஜூஸ் வேண்டாம், டீ மாதிரி தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பட்டை டீ, நம்ம சின்னமன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒன்றரை கிளாஸ் தண்ணீரை வந்து ஒரு கிளாஸாக வற்ற விட்டு தேன் கலந்து குடிங்க. இது போக வந்து செம்பருத்தி டீ டெய்லி எடுத்துக்கலாம், இஞ்சி டீ அதிகமாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகிட்டே இருக்குன்றவங்க வந்து டெய்லி வந்து கொஞ்சம் வந்து லைக் வந்து சன் பாத் எடுத்துக்கணும். காலை சாயங்காலம் வந்து இளவெயில் உடம்புல படுற மாதிரி சன் பாத், அதாவது ஜஸ்ட் லைக் வந்து வாக்கிங் வந்து போகணும். இந்த சன் பாத் எடுக்கும்போது நம்மளோட ஸ்கின்லேயும் லைக் பாடியில் வந்து ஹார்மோன்ஸ் வந்து நல்லா வந்து ரெகுலேட் ஆக ஆரம்பிக்கும். At the same time mind and பாடிக்கு வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ப்ரெஷர் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் ஃபோர்த் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஊறுகாய் வகைகள், அப்பளங்கள், அப்புறம் பொரித்த உணவுப் பொருட்களை வந்து கண்டிப்பாக வந்து தவிர்த்துக்கிடணும். இல்லை எக்ஸாம்பிளுக்கு வந்து நான்வெஜ் வந்து ரொம்ப என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியல அப்படின்னா நைட் டைம் சாப்பிட்றத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். நைட் டைம் வந்து சாப்பிட்றனாலையோ இல்லை நம்ம இந்த மாதிரி பொ பூ பொரித்த உணவுகள், அப்பளங்கள் இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிட்டே இருந்தாலும் நம்மளோட வந்து பிளட் ப்ரெஷர் வந்து ரெகுலேட் ஆகவே ஆகாது. ஸோ வந்து அதனால் அதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அஞ்சாவது நம்ம என்ன பார்க்கணும்னா நல்லா தூங்கணும். பிபி வந்து இன்ஸ்டண்ட்டாக அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து தூங்கணும். என்ன பண்ணாலும் குறையவே மாட்டேங்குதுன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லா தூக்கம் ஃபஸ்ட்டு தேவை. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து ஸ்லீப் வந்து நல்லா டீப் ஸ்லீப் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ரத்த அழுத்தத்தை வந்து நல்லா குறையிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக கொஞ்சம் பிராணாயாமாஸ் கொஞ்சம் பண்ணுங்க. யோகா பண்ணுறது, பிராணாயாமாஸ் பண்ணுறது. லைக் சடனாக வந்து பிபி வந்து ரொம்ப ரைஸ் ஆகிடுச்சு, ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து கொஞ்சம் ஐஸ் எடுத்து ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்பைன்லேயும் கொஞ்சம் ஹெட் ரீஜன் அல்லது லைக் நெக் ரீஜனில் கொஞ்சம் ஐஸ் மசாஜ் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து சடனாக வந்து ரெகுலேட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.